ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப பிகினர்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதாவது எந்தெந்த ஊசி வந்து எந்தெந்த துணிக்கு வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஊசி வந்து நம்பர் மட்டும்தான் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். அந்த நம்பரை வச்சு தான் நம்ம வந்து எந்தெந்த நீடில் யூஸ் பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம். சின்ன மிஷினாக இருந்தது அப்படின்னா ஊசி மட்டும், அதாவது நம்பர் வந்து சேமாக தான் இருக்கும், ஊசியோட ஷேப் மட்டும் மாறும், தட்டையாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு சைடு தட்டையாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். சில்க் காட்டன் இருக்குது, சாட்டின் இருக்குது, நம்மளோட இந்த மாதிரி ஷிஃபான் இருக்குது, ஜீன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து லேஸாக இருக்கிறதுக்கு ஹெவியாக இருக்கிறத வச்சு தான் நம்ம வந்து நம்பர் வந்து சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இது என்னென்ன நம்பர் எதுக்கு எதுக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஜஸ்ட்டு வந்து ரெண்டே ரெண்டு டிஃப்ரெண்ட் தான் நம்மளுக்கு. அமெரிக்கன், யூரோப்பியன் இந்த மாதிரி நம்பர்ஸ் இருக்கும். இதில் பாருங்கள், இப்போ எட்டுக்கு நேராக அறுபது இருக்கு இல்லையா? நம்ம இதில் வந்து அந்த எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு அதை அதை தான் வந்து நம்ம வந்து நம்பர் சொல்லி வாங்குவோம். நம்ம யூரோப்பியன் வந்து யூஸ் பண்ண மாட்டோம். ஓகேவா? ஜஸ்ட் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ மேக்ஸிமம் நம்ம இதெல்லாம் நம்ம கசகசன்னு தெரிஞ்சுக்க வேண்டாம். சிம்பிளாக நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு, நம்ம வீட்டில் நம்ம நார்மலாக ஷாப்பில் யூஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு மட்டும் பார்த்துக்கலாம். நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது என்னென்ன அப்படின்னா ஒம்போதாம் நம்பர் வரும், பதினொன்று, பன்னெண்டு, பதினாலு, எட்டு, இதை மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இதில் வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து எல்லா துணிக்கும் நார்மலாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒம்போதாம் நம்பர் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அதாவது அமெரிக்கனில் நான் சொல்கிறேன், யூரோப்பியனில் நம்ம வந்து அதை கன்சிடர் பண்ண வேண்டாம். ஒம்ப அது வந்து எப்படி இருக்கும் அந்த அட்டை கூட நான் உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன். இப்போ ஒம்போதாம் நம்பர் வாங்கிட்டீங்க அப்படின்னா நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம். பதினொன்றாம் நம்பர் வாங்கினோம் அப்படின்னா இப்போது நம்மளோட இதில் யூனிஃபார்ம்லாம் இருக்கு இல்லையா, லைட்டாக ஹெவியாக இருக்கும். அந்த மாதிரி யூனிஃபார்ம் அளவுக்கு ஹெவியாக இருக்கிறதுக்கு நீங்கள் பதினொன்றாம் நம்பர் யூஸ் பண்ணிக்கலாம். அதே வந்து ஜீன்ஸ் இருக்கு இல்லையா, ஜீன்ஸ் மெட்டீரியல், ஜீன்ஸ்க்கு தான் நம்ம டெனிம் அப்படின்னு சொல்லுவோம். ஜீன்ஸு டெனிம் ரெண்டுமே ஒன்று தான். இதுக்கு வந்து நம்ம பதினாலாம் நம்பர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் ரொம்ப, அதாவது ரொம்ப கண்ணாடியாட்டம் இருக்கும் பாருங்கள், ஷிஃபான்லேயே ரொம்ப லைட்டாக அந்த மாதிரி, இல்லை நெட்டட் ஃபேப்ரிக் தெரியும் இல்லையா, அந்த நெட்டட் ஃபேப்ரிக்லாம் வந்து எட்டாம் நம்பர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இதுக்கு ஒம்பது கூட யூஸ் பண்ணலாம், ஆனால் பர்ஃபெக்ட் ஃபினிஷிங் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எட்டாம் நம்பர் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது. ஓகேங்களா? அப்புறம் வந்து இப்போ எம்ப்ராய்டிங் பண்ணுவோம், எம்ப்ராய்டிங் மிஷினுக்கு அது என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கும் நீங்கள் வந்து பதினொன்று இல்லாட்டி ஒன்பது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அட்டையில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் வந்து ஆர்கன் நீடில் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆர்கன் நீடில் தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதாவது இது வந்து பிராண்டட், இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நார்மலாக ஏதாச்சும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உங்கள் மிஷின் கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் சேம் அதே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆர்கான் நீடில் வாங்கிட்டீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து கரெக்டாக இருக்கும். இதில் தான் வந்து நம்ம நம்பர்ஸ் வந்து பார்த்து வாங்கணும். பதினாலு, பன்னெண்டு, பதினொன்று, எட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு இமேஜ். இந்த இமேஜில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ பாருங்கள் பதினாலுன்னு போட்டிருக்கு இல்லையா, இது வந்து ஹெவி. இந்த பதினாலு வந்து டெனிம், அதாவது ஜீன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் இந்த தொண்ணூறு பை பதினாலுன்னு இருக்குது பாருங்கள். தொண்ணூறு வந்து யூரோப்பியனில் சொல்கிறாங்க, பதினாலு அப்படிங்கிறது அமெரிக்கன். இந்த பதினாலு சொல்லி தான் நம்ம வாங்கணும். நீங்கள் எந்த ஊசி வாங்கினாலும் அந்த ஊசிலையும் வந்து அந்த நம்பர் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த நீடிலும் நான் காமிச்சிருக்கேன். அது வந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எந்த ஒரு கவர் நீங்கள் வாங்கினாலும் அதில் பதினாலு பதினொன்று எட்டுன்னு போட்டிருக்கோம், அதை வச்சு வாங்கிக்கோங்க. ஏன் வந்து அதில் என்ன நம்பர் பா பார்க்குறதெல்லாம் என்ன அப்படின்னா, இந்த எட்டா எட்டாம் நம்பர் வச்சிங்கன்னா ரொம்ப லேசானதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஊசி குத்து கரெக்டாக போடும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு, இது ரொம்ப ஹெவி. அதுக்கு வந்து பாருங்கள் யூரோப்பியனில் வந்து நூற்றி பத்துன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுல ஜஸ்ட் உங்களுக்கு நம்பர் காட்டுறதுக்காக நான் பண்ணுறேன். இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ஹெவி. அதாவது இந்த லப்பர் இதெல்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, என்ன சொல்கிறது, பேக்ஸு அந்த மாதிரி ஹெவியாக லெதர்லாம் வரும் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம அதை யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நம்ம வேரியேஷன் தெரிஞ்சுக்கணும். இப்போ பாருங்கள், நீடில் நான் காட்டுறேன். இந்த இடத்துல நம்மளுக்கு சைஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி எந்த ஊசி செக் பண்ணாலும் நீங்கள் வந்து செக் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்து வந்து இது வந்து பிரிக்கிற ஊசி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெட் டாட் இருக்கு இல்லையா, அந்த பக்கம் வந்து ஒரு ஃபினிஷ் பண்ண மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கம் ஊசி வந்து ஷார்ப்பாக இருக்கும். அதில் வந்து த்ரெட் நீங்கள் எடுத்துகிட்டே வந்து பிரிச்சுக்கலாம். நடுவில் அந்த யூ மாதிரி இருக்கு இல்லையா, அதில் வந்து கட் பண்ணிக்கலாம். இது வந்து ட்ரிம்மருன்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுங்க. நம்ம த்ரெட் வெட்டுறதுக்கு, கிளாத் வெட்டுறதுக்கு, பிசுறு வரும் இல்லையா, அதெல்லாம் வெட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும். இதோட வீடியோ நான் ஆல்ரெடி வந்து இந்த பிரிக்கிற ஊசி இதுக்கு வீடியோ போட்டிருக்கேன். அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் மேலே பாருங்கள், லிங்க் ஐக்கானில் தர்றேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த மிஷின் வாங்கலாம் அப்படிங்கிற வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர்றேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷனில் வந்து இப்போ நீடில் வந்து சப்போஸ் நம்ம மாற்றி போட்டால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப ஹெவியாக இருக்கிற இடத்துல இப்போ ஒம்போதாம் நம்பர் போடுறீங்க அப்படின்னா அது டக்குன்னு வந்து ஊசி உடஞ்சிரும். அவ்வளோதான் நடக்கும், வேறு எதுவுமே நடக்காது. அந்த ஊசி வந்து ஸ்டிச் போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி இப்போது லேசாக இருக்கிற துணிக்கு பதினாலு பதினெட்டுன்னு போட்டால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஊசி குத்து இருக்குல்லையா, அது வந்து நல்லாவே வந்து குத்து குத்தாக வந்து தெரியும். அதுதான் அதில் வந்து நடக்கும், வேறபடி எந்த பிரச்சனையும் இல்லை. நீடிலேயே இன்னும் ஓவர் லாக்கு, ஃபேட் லாக்கு இந்த மாதிரி வந்து ந நிறைய வந்து நீடில்ஸ் இருக்குது. அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். இந்த டவுட்லாம் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Take care.